டிஃபன் செஞ்சால் அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு சைடிஷ் என்ன செய்யுது? மெயினாக இந்த இட்லி தோசைக்கு அப்படின்போது குருமா வைக்கலாமா, சாம்பார் வைக்கலாமா, சட்னி அரைக்கலாமா? ஸோ ரெகுலராக இருக்கிறது இல்லாமல் இந்த மாதிரி ஒரு டிஷ்ஷை ட்ரை பண்ணிங்கன்னா குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும். அதுவும் வேலையும் ரொம்ப சிம்பிளாக இருக்கும், டேஸ்ட்டும் செம சூப்பராக அமேசிங்காக இருக்குங்க. ஒரு பேன் வச்சு வதக்க தேவையான அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கலாம். லேசாக செவக்க ஆரம்பிக்கும் போது நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஒரு பத்து பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு துண்டு இஞ்சி, இது கூட ரெண்டு பச்சை மிளகா, நாலு வர மிளகா. உங்கள் காரத்துக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இஞ்சி நிறைய சேர்த்தாதீங்க. இஞ்சி நிறைய சேர்த்துனா இஞ்சி ஃப்ளேவர் ரொம்ப ஒரு மாதிரி இருந்ததுன்னா சாப்பிட முடியாது. நான் இன்னைக்கு உளுத்தம்பருப்பு மட்டும் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு கடலைப்பருப்பு வேணும் பிடிக்கிறதா இருந்தால் நீங்கள் கடலைப்பருப்பும் சேர்த்துக்கலாம். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் சீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. உளுத்தம்பருப்பு நல்லா இந்த மாதிரி கலர் மாதிரி வர இந்த நேரத்தில் நம்ம நறுக்கி வச்சுருக்க தக்காளி ஆட் பண்ணிடலாம். நான் ஒரு ஆறு தக்காளி மீடியம் சைஸ் தான் எடுத்திருக்கேன். பெரியவங்க ஒரு ரெண்டு பேர்லேருந்து மூணு பேர் வரைக்கும் சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். இல்லை இன்னும் நீங்கள் வந்து ஆள் நிறைய இருக்காங்க இன்னும் சேர்த்தணுன்னா நான் எடுத்திருக்க குவான்டிட்டி எல்லாத்தையுமே அப்படியே டபுளாக ஆட் பண்ணிக்கிட்டால் போதும். இப்போது தக்காளி வதங்கிறதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். கொஞ்சமாக புளி. புளி வந்து நீங்கள் தக்காளி வந்து புளிப்பு தக்காளியாக நாட்டு தக்காளியாக எடுத்திருந்தீங்கன்னா புளி பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை ஹைப்ரிட் தக்காளி மாதிரி தான் யூஸ் பண்ணுறதா இருந்துச்சுன்னா புளி கொஞ்சம் நல்லாவே ஆட் பண்ணிக்கலாம். எவ்வளோதான் தக்காளி புளிப்பு இருந்தாலுமே அந்த கொஞ்சம் அந்த புளி போட்டால் தாங்க அந்த டேஸ்ட்டு ஃப்ளேவர் எல்லாமே நல்லாயிருக்கும். நல்லா வதங்கட்டும். தக்காளியோட அந்த பச்சை வாசனை ரொம்ப அப்படியே தொக்கு மாதிரி வதங்கக்கூடாதுங்க. ஏன்னா ரொம்ப தொக்கு மாதிரி வதங்கிச்சுன்னா டேஸ்ட் நல்லா இருக்காது, தக்காளி சப்ஜி மாதிரி போயிடும். அந்த தக்காளியோட பச்சை வாசனை அந்த போகிற அளவுக்கு வதக்குனா போதும். இப்போது வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம நறுக்கி வச்சுருக்க ஒரு பிடி கொத்தமல்லியும் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் கொத்தமல்லி வதக்க விருப்பப்படாதவங்க அப்படியே அரைச்சிக்கோங்க. பட் பசங்க ஒரு சிலருக்கு அந்த கொத்தமல்லியோட டேஸ்ட் ரொம்ப ஹார்டாக இருக்கும், சாப்பிட பிடிக்காதுன்னுவாங்க. ஸோ அதனால் லேசாக ஒரு ரெண்டு தடவை மட்டும் லேசாக வதக்கிட்டிங்கன்னா அந்த பச்சை வாசனை கொஞ்சம் நெடி இறங்கிடுங்க. இப்போ இது வதங்கிருச்சு. நம்ம இதை ஆறுனதுமே மிக்சியில் போட்டு அரைச்சிடலாங்க. ஒரு மிக்சி ஜார் வச்சு ஆறுனது எல்லாத்தையும் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம், ஏன்னா தக்காளியில் இருக்க தண்ணியே நல்லா பேஸ்ட் ஆகும். ஆனால் தேவைன்னா மட்டும் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம். இப்போ இதை நல்லா அரைச்சிருவோம். நல்லா இது மாதிரி திக்காக பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. தண்ணி ஊற்றி அரைச்சிங்கன்னா நல்லா இருக்காது. இப்போ இதை தாளித்து கொட்டிடுவோம்.
ஸோ சூப்பராக வந்திருக்குங்க தக்காளி கொத்தமல்லி சட்னி. செமையாக இருக்குது பார்க்குறதுக்கே, டேஸ்ட்டு நிஜமாக சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து எப்போவும் செய்கிற நார்மல் சட்னி இல்லாமல் இந்த மாதிரி ட்ரை பண்ணிங்கன்னா குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்ப விரும்பி சாப்பிடும். வேலையும் ரொம்ப சிம்பிளாக இருக்குங்க. நான் சொல்லிக் கொடுத்த மெத்தட் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா என்னோடய வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான குக்கிங் வீடியோஸ் மிஸ் பண்ணாமல் இருக்கிறதுக்கு.